ஹாய், நான் உங்கள் சரண்யா. அன்றைக்கி நான் உங்களுக்கு வெளியே மட்டும் தானே காமிச்சேன், அவுட்டரில் உள்ளேயும் காமிக்கிறேன், ஹோம் டூர் காமிக்கிறேன். இதான் நம்ம வீடு. சோபா, எங்களோட ஃபோட்டோஸு, எங்கள் அம்மாவோட ஃபோட்டோஸு, கீழே அவரோட புக்கு. எப்படி வீடு இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். இதான் my kitchen. எப்படி இருக்குது? நல்லா வச்சுருக்கணும் கொஞ்சம். My business இதுதான், அட்டை பிஸ்னஸ். இது மை சாமி ரூம், பூஜை எப்படி இருக்குது? டோர். இது ஒரு பெட்ரூம், my bedroom. எனக்கு இவ்வளோ தான் தெரியும், பெருசாக ஒன்றும் video editing. My shelf things, saree business சொன்னால் அதை விற்றது போக மீதி. அப்படி பாத்ரூம், இங்கே ஒரு பெட்ரூம். இதில் நிறையா துவைச்சி வச்ச துணியெல்லாம் இருக்குது. நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்ப்போம்.